எங்க எங்களுடைய கூத்தாடிகளுக்கு சாமி.
உண்மைதானப்பா.
ஆ ஆ ஆ யார் யார்?
அப்படி இருந்தா இந்த அகில உலகத்திலே நாங்கள் தேவர்கள், நாங்கள் மூன்று பேர். யார் யார் தெரியுமா?
ஆ சிவன், விஷ்ணு, பிரம்மா.
சிவன், விஷ்ணு, பிரம்மா. உண்மைதான்.
பிரம்மாவுக்கு என்ன வேலை?
இந்த மூணு பேர் நாங்கள் இல்லைன்னா இந்த உலகமே இல்லையப்பா.
அப்படியா?
உண்மைதானப்பா.
சரி, பிரம்மாவுக்கு என்ன வேலைங்க?
ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு வேலை இருக்கிறது.
ஆ
சத்தியலோகத்திலே வாழ்ந்திருக்கூடிய பிரம்மதேவனுக்கு என்ன வேலை?
ஆ
கருவே உருவாகி உருவே ஜனனமாகி பிண்டத்தை படைக்கும் தொழில் பிரம்மதேவனுக்கு படைத்திருக்கிறேன்.
ஆ உயிர்களை படைப்பது விஷ்ணுவுக்கு.
உண்மைதான். மாயவனுக்கு என்ன வேலை?
ஆ ஆ ஆ
நல்லவனுக்கு வரத்து கொடுப்பாரு, நல்லவனுக்கு வரத்து கொடுப்பாரு. கெட்டவன்களை அழிக்கும் தொழில் படைத்தவன் மாயவனுக்கும் படைத்திருக்கிறோம்.
சரி, அப்போ உங்களுக்கு என்ன வேலை?
இந்த சிவபெருமானுக்கு என்ன வேலை?
ஆ ஆ
நாள்தோறும் ஈரேழு பதினான்கு உலகத்துல பூலோகத்துல யாருமே பசியோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி படியளக்கக்கூடிய பரமன் என்றே தெரிந்து கொள்ளப்பா என்னுடைய பெயரானது.
ஆ ஓஹோ, அப்படின்னா படிகளாகிறதா?
உண்மைதானப்பா.
என்ன அரிசியா, கம்பா, சோளமா, நெல்லா, வா என்ன அது
என்ன மூட்டை மூட்டை கொண்டு போய் போறது நினைக்கிறியா?
படிகளக்கிறங்கிறீங்களா?
ஏ பைத்தியக்கார, பூலோகத்துல மக்களிடம் என்னை எதிர்பார்த்திருக்கிறார்கள். சிவபெருமானே சிவபெருமான் சொல்லி மனதில் நினைத்தால் போதும், அதை நான் தெரிந்து கொண்டு என்னை நினைக்கிறாங்கன்னு சொல்லி இப்படி கையை காட்டினால் போதும் அப்பா, நான் வருத்த கொடுத்தது போல நிச்சயமாக வரும் அப்பா.
ஆ ஆ ஆ கேட்கறது கிடைக்கும்.
இதான் என்னுடைய வேலையானது.
நீ கேளு, ஒரு வாரம் கேளு.
சாமி, இத்தனை நாளா உங்ககிட்ட இருக்கிறேன்னு இப்படி கை காட்டின கேட்கறது கொடுத்துருக்குறீங்களா?
ஆ அந்த அம்மா சொல்லிட்டு போறார். ஆமாப்பா. ஆ நந்தீஸ்வரா,
ஆ கேளு கேளு
ஆ
இத்தனையோட காலமாக என்னோட இருக்கிறாயே, ஏதாவது வரத்தை கேட்டாயா?
ஆ போங்க.
கேளு கேளு, தருவாங்க.
ஆ
இவ்வளவு ஒரு கேவலமாக பேசுறா.
கேளு, தருவாங்க.
நீயே கொடுக்கல, அப்புறம் இங்கே எங்கே கொடுக்க போற?
நிச்சயமாக வருமப்பா, கவலைப்பட வேணாம்.
நான் கேட்கறது கொடுக்கணும்.
நிச்சயமாக இந்த சிவபெருமானால் எல்லாமே முடியும் அப்பா.
கை காட்டினா கிடைக்கும்.
நான் கையை காட்ட அத்தனையுமே வருமப்பா.
ஒரு குவார்டர் கொடுன்னு
சரி சாமி.
நந்தீஸ்வரா,
கேளு.
சாமி பரமேஸ்வரா, கை காட்டுங்க.
ஆ நந்தீஸ்வரா, ஓ கை வேற காட்டணுமா?
ஆ சாமி, ரெண்டு குவார்டர் வேணும்.
ஓம் நமச்சிவாயா.
கொடுத்துருவாரு கொடுத்துருவாருப்பா.
ஆ கேளு, நீ கேளு.
ரெண்டு நாலு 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 வேணுமா? சரி. ஆ கொள்ளக்காரனுக்கு பொட்டிக்காரனுக்கு மத்தளக்காரன் அஞ்சு.
என்ன அழிஞ்சு போனவடே, அறிவு ஏதாவது உனக்கு இருக்குதா?
ஏங்க ஏன் ஈஸ்வரன்?
அறிவு ஏதாவது உனக்கு இருக்குதா? நான் யாரு? நான் சாமி.
ஆமாம்
நீ யாரு?
கேட்கறதான் தரேன்னு
மானிடை பிண்டம்.
ஆமாம்.
மானிடை பிண்டம் நீ, நான் ஒரு தெய்வம்.
ஆ
ஏண்டா இப்போ கோயில சாமி இருக்கிறது, கோயில் போய் என்னன்னு கும்பிடுவ?
சாமி எங்களை எல்லாம் காப்பாற்றுன்னு கும்பிடுவோம்.
அப்படி கும்பிட்டா அந்த தெய்வமானது ஏதாவது ஒரு உருவத்தில் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த சாமி கிட்டே வந்து சாமி எனக்கு ரெண்டு கோட்டை வேணும்னு கேட்டா நான் என்ன கோட்டை கடை வச்சிருக்கிறேன்னா?
ஆ ஆ கடை வச்சிருந்தா கொடுப்பீங்களா? என்ன டம்மி கட்டத்தனமா கேட்குறீங்க?
அதுதான் தெய்வம்.
ஐயோ அம்மா.
சாமிகிட்ட என்ன வேணுமோ அதான் கேட்பாங்க.
கை காட்டணுமா எது வேணுமா கேளுறா கிடைக்குன்னு சொன்னீங்களே. எனக்கு ரெண்டு குவார்டர் வேணும், நேரத்துக்கு குளிருக்கு
ஆமாப்பா.
கொடுக்குற நேரம் கொடுத்துருக்கணும்.
கையை காட்டுங்க,
எந்த சாமி கிட்டையாவது இது மாதிரி போய் யாராவது வரத்தை கேட்பாங்களா?
நீ தானே கேட்ட சொன்ன.
யாராவது இப்படி போய் வரத்தை கேட்பாங்களா? இந்த அழிஞ்சு போனவனை.
ஒரு என்ன
ஆ கேளு.
கையை காட்டினா கிடைக்கணும்.
கை காட்டினா கிடைக்கும்னு.
அதாவது குறிப்பாக இந்த சிவபெருமான இடத்துல வரக்கூடியவர்களை எப்படி வேண்டுதல் வைப்பாங்க தெரியுமா?
ஆ
சாமி எனக்கு கல்யாணம் செய்து பல ஆண்டு காலமாகிறது, எனக்கு ஒரு குழந்தை வர வேண்டும் சொல்லி என்னை கும்பிடுவாங்க. அவங்களுக்கு நான் வரத்தை கொடுப்பேன்.
சரி, அந்த வரம் வேணாம், அது கூட விட்டுருங்க. இந்த வரமாவது கொடுங்க.
எனக்கு பொண்டாட்டி வேணும்.
ஏ இப்போ கேட்கறது நல்ல ஒரு நல்ல வர வரத்தை கேளு, கொடுத்து விட்டு நான் சங்கிரிக்கு நான் புறப்படுகிறேன்.
இந்த இந்த வாரமாவது கொடுங்க. பொண்டாட்டி
ஆமாம் கேளப்பா, கேளப்பா தருகிறேன்.
சரி சாமி, இந்த வாரமாவது கொடுங்க. எங்கள் ஊர்லைங்க நீங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் ஒரு நல்லது கெட்டது, ஒரு கல்யாணம், ஒரு திரட்டி, ஒரு கா காது காது குத்தி விழா, ஒரு ஊடு புண்ணியாசனம், எது நல்லது கெட்டதுன்னு எனக்கு பத்திரிக்கை வைப்பாங்க.
ஆ ஆ ஆ கல்யாணம், ஆமாம் ஆமாம், ஆ அழைப்பு கொடுப்பாங்க.
ஆமாம், நானும் போவேன்.
சரி சரி, ஆ ஆ
போன உடனே அதில் கலந்துக்குவேன். அந்த சாப்பாடு பந்தியெல்லாம் முடிஞ்ச உடனே மொய் வாங்குவாங்கல்ல, நான் ஆயிரக்கணக்கில் மொய் வைக்கிறது.
ஆ ஆமாப்பா, மொய் வாங்குவாங்க. ஆமாப்பா, நேற்று தான் போய் மூவாயிரம் ரூபா வச்சுட்டு வந்தோமப்பா.
ஆ, நம்ம எதுக்கு மொய் வைக்கிறோம்?
என்னப்பா செய்வது? நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் செஞ்சா
நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடந்தால் நம்ம வைக்கிற மொய் நமக்கு வரும் அப்படின்னு வைக்கிறோம்.
ஆ ஆமாப்பா, அப்படிதான் நினச்சிட்டு போனோம்ப்பா.
அது மாதிரி தான் இங்கே வச்சேன்.
அது மாதிரி தான் நினச்சேன்ப்பா. ஆ என்னாச்சு?
ஆனால் எங்கள் ஊரில் இந்த விசேஷம் நடக்கலை. என் வீட்டில்
ஒன்றும் நடக்கலையா? ஏப்பா உன் பொட்டை புள்ள வயசுக்கு வந்த உடனே திரட்டி பண்ணி வசூல் பண்ண வேண்டியதானே?
பொட்டை பிள்ளை எங்கே வரும் நொட்டுது?
ஏன் உனக்கு ஒரு பொட்டை புள்ள இருந்ததுன்னு சொன்னேன்னு.
கல்யாணமே ஆகல, பொட்டை பிள்ளை எங்கே இருக்கா?
கல்யாணம் ஆகலையா? கல்யாணம் ஆகலையா?
ஆஹா, கல்யாணம் ஆனால் பொண்டாட்டி இருக்குது.
கல்யாணமே நடக்கலையா? ஏ அழிஞ்சு போனவன, ஏன்னா கல்யாணம்ங்கிற அப்புறம் பொண்டாட்டி இருக்குதுன்னு சொல்ற, அது யாரப்பா?
பொண்டாட்டி இருக்குதுங்க. எங்கள் அப்பனை பெற்ற பாட்டி.
ஏ உலகமே அழிஞ்சு போயிடுமாப்பா.
ஏன்
ஏன்னா உங்க அப்பனை பெற்ற பாட்டி போய் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்?
ஏன் பண்ணக்கூடாது?
அது எப்படி கல்யாணம் பண்ணுவா?
கல்யாணம் பண்ணல, பொண்டாட்டி இருக்குது, அவ தான் பொண்டாட்டி.
ஆ உங்க அப்பனை பெற்ற பாட்டியா? அது எப்படியப்பா?
அது எப்படி எங்க அம்மால எங்க அப்பங்காரன் பொண்டாட்டி வச்சிருக்கான், அவங்க அம்மால நான் ஏன் பொண்டாட்டியை வச்சுக்கூடாது?
சரி, இதெல்லாம் இப்படி இருந்தா அப்புறம் எப்படியப்பா?
என்ன பையன்?
இப்படி இருந்தா எப்படியா
ஆ, எங்க அப்பனுக்கு ஒரு நாயம், எனக்கு ஒரு நியாயமா? எங்க அம்மால என்ன பெத்த அம்மால எங்க அப்பங்காரன் பொண்டாட்டியை வச்சுக்கிறான்.
பொண்டாட்டி வச்சிருக்க?
அதனால பழிக்கு பழி அவங்க அம்மால நான் பொண்டாட்டியை வச்சுக்கிட்டேன்.
அதனால உலகத்துல மழை வர மாட்டேங்குதப்பா.
அதனாலங்க எங்க ஊர்ல எந்த ஜீவனும் இல்லை.
ஆ ஆ ஆ இதுக்கு ஒரு வழி இருக்கிறது.
ஒரு ஜீவன் நம்பிக்கிட்டு இருந்தேன். என்ன?
இதுக்கு தான் பணம் வசூல் பண்ண முடியலன்னு சொல்றல.
ஆ
உங்களுடைய பங்காளி குழந்தைகள் யாராவது இருந்தா அந்த குழந்தைகளை கூட்டி வந்து மொட்டை அடிச்சு காது குத்தி வசூல் பண்ணப்பா, சீக்கிரம் வந்துவிடும்.
ஆ நெப்பு கட்டத்தனமாக பேசக்கூடாது. நான் மொய் வைக்கிறது என் பங்காளி வீட்டு பிள்ளைங்களுக்கு விசேஷம் பண்ணால் அவங்க வந்து மொய் வைப்பாங்களா?
ஆ ஆ அட நம்ம குழந்தைங்களும் நம்ம பங்காளி குழந்தைகள் ஒன்று தானே நம்ம பேசுறோம்.
எப்படிங்க ஒன்னாவும்? என் பங்காளி பொண்டாட்டி என் பொண்டாட்டி ஆயிடுவாளா?
என்னப்பா எது பேசுனாலும் இப்படி பேசுனா இவர்கிட்ட எப்படி தான் நான் பேசி தப்பிச்சு ஓடுவது?
அதனால ஒரு ஜீவன் நம்பிக்கிட்டு இருந்தேன். அந்த ஜீவன் வயசுக்கு வந்ததுன்னா அதுக்கு திரட்டி பண்ணி நம்ம மொய் வசூல் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
அந்த சரி அப்போ ஆ ஆ ஆ
அது வயசுக்கு வர மாதிரி ஒரு வரம் கொடுங்க.
சரி, அந்த அந்த ஜீவன் தான் யாரப்பா?
அதே எங்கள் அப்பனை பெற்ற பாட்டி தான்.
ஐயோ, ஒப்பனை பத்து பாட்டியா?
எங்கள் பாட்டியா வயசுக்கு வர்ற மாதிரி ஒரு வரம் கொடுங்க, கொடுத்துருவார்.
உங்க பாட்டி, உங்க பாட்டி வயசுக்கு வரணும்.
ஆமாம், நீங்கள் முயற்சி பண்ணால் வந்துடுவான்.
நான் போய் நாங்கள் தேவர்களாக மூணு பேர் இருக்கிறோம்.
ஆ,
சிவன், விஷ்ணு, பிரம்மா. நாங்கள் மூணு பேரும் முகர்ச்சி பண்ணா கூட பாட்டி வயசுக்கு வராது.
ஏன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சு பாட்டியா திரட்டி பண்ணலைங்க,
ஏ அழிஞ்சு போனவனே, உங்க பாட்டி வயசுக்கு வந்துருக்குடா.
வரலையே.
ஏ அந்த கிழவி வயசுக்கு வந்து எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
எப்படிங்க?
அது அவ்வளோதான், இதுக்கு மேலே வராது.
ஏங்க சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு வயசு பிள்ளைங்களுக்கு திரட்டி பண்ணுறேன்.
ஆமா,
இந்த கிழவிக்கு இன்னும் திரட்டி பண்ணலையே.
ஏ அழிஞ்சு போனவனே, அந்த கிழவி இன்னும் வயசுக்கு வராத இருந்தா அந்த கிழவிக்கு உங்க அப்பா எப்படி பிறந்திருப்பான்?
ஆ அதானே,
உங்க அப்பனுக்கு நீ எப்படா பிறந்திருப்ப?
நான் எங்கள் அப்பனுக்கு பிறக்கலையே, எங்கள் அம்மாளுக்கு தானே பிறந்தேன்.
இன்னாருக்கு பிறந்த? உங்க அப்பங்கார எங்க போயிட்டான்?
நான் பிறக்கும் போது எங்கள் அப்பா ரிக்கவரிக்கு போயிட்டான்.
எங்க மானக்கெட்ட குடும்பம் இருக்குதப்பா நந்தீஸ்வரா.
முடியுமா முடியாதா?
இந்த மாதிரி இடக்கு முடக்கமான வார்த்தை கேட்டு எப்படி போய் வார்த்தை கொடுக்க முடியும்?
ஐயோ அப்பா, ரெண்டு வாரம் கேட்டு இல்லைங்க சார்.
இவனிடத்துல பேசுவதை தப்பித்து நான் ஓடி விடுகிறேன், தப்பித்து நான் ஓடி விடுகிறேன்.
சார் இந்த வாரமாவது கொடுங்க சாமி, சாமி இந்த வாரமாவது கொடுங்க.
ஏன்னா சாமி சாமி நல்லா குழந்தை வர வேணுமா?
வேணாம் இல்லைங்க.
உன் குடும்பத்தை நல்லா இருக்கணுமா? ஏன் வீடு கட்டணுமா?
வீட்டில் ஆடு மாடு கோழி பன்னி இதெல்லாம் ஏன் வளர்க்குறோம்?
ஆ, எதுக்காக வளர்க்குறோம்?
அது பெருசாகும், அது சினையாகும், அது குட்டி போடும், அது பெருசாகும், அது சினையாகும், அது குட்டி போடும்.
ஆமா, சினையாகும், குட்டி போடும். ஆமா ஆமா, அப்படியே நாளுக்கு நாளா
அப் நாளுக்கு நாளாக பெ பெரு இதாயிரும், வசதி ஆயிடலாம்.
குடும்பத்தில் நம்ம வசதி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வளர்க்குறோம்.
அப்படி தானே வளர்க்குறோம். அப்போ என்னதான் சாமி, பக்கத்து வீட்டுக்காரன் பேர் பேரை கேட்டு பேச்சை நம்பி நான் ஒரு எருமை கடா வாங்கினேன்.
ம், ஆ ஆ, எருமை கடாய் நல்ல எண்ணம் அப்பா.
எருமை கடா வாங்கி வளர்த்துனேன்.
சரி
அது காசு போட்டு தட்டு வாங்கி, சோளத்தட்டு வாங்கி போட்டு வளர்த்துனேன்.
சரி சரி அப்பா,
மூணு நாலு வருஷம் ஆகுது அந்த எருமை கடா இன்னும் செனையாகல.
நாலு வருஷம் ஆகுது. ஆ சரி,
அதெல்லாம் எங்கள் எருமை கடாயை செனை பண்ணி விடுங்க,
நான் உன் எருமை கிட்ட போய் நான் போய் உங்க எருமை கிட்ட நான் சினையாகணும்.
அதையாவது பண்ணுங்க. எருமை கடாயை செனை பண்ணி விடுங்க.
ஒரு வாயில் விட்டு அப்படியே கடை கடைச்சி ஆட்டி விடணும் தெரியுமா? என்ன பைத்தியக்காரன். அதே எருமை கடாய் ஆகிட்டுது, அந்த கடாய் போய் எப்படி அவனுக்கு சினையாகும்?
நீங்கள் முயற்சி பண்ணால் வராதா?
ஓய் அப்பி விடு தெரியுமா? எருமை கடை போய் சினையாகிறதாம்மா.
எருமை கடாயை செனை பண்ணி விடுங்க சாமி.
ஏய், அதுக்கு பாரு, இவர் தான் கரெக்டாக ஆள், போய் கூட்டிட்டு போ.
யாரு அவன் குதிரையை மட்டும் தான் செனை பண்ணுவான்.
ஆ, நம்ம குழலக்காரர் நந்தீஸ்வரா.
ஆ
இப்படி அதில் வரத்தனை கேட்டால் சத்தியமாக எந்த சாமி உனக்கு வரத்தை கொடுக்காது.
சரி விடுங்க.
அதனால தான் நீ இப்படியே இருக்கிற.
ஆ ஓ
நந்தீஸ்வரா, இருந்த நானும் இந்த தினத்தில் இந்த சிவபெருமானுக்கு ஏகப்பட்ட வேலை காத்து கொண்டிருக்கிறது.
ஆ சரி.
அப்படி இருந்தாலும் இந்த அகில உலகத்தில் இந்த தேவாதி தேவர்கள் நாங்கள் மூன்று பேர் இல்லை என்றால் இந்த உலகமே இல்லாமல் எதுக்கில்லாத போய்விடும்.
ஆ ஆ ஆ சரிங்க.
அதனால தான் நாங்கள் மூணு பேரும் ஒரு கட்டுப்பாட்டாக நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்பா.
சரி, இன்னைக்கு வந்து ஆ ஆ இந்த சக்தி
அப்படி இருந்தனால எனக்கு திருமணம் முடிந்தது. உமையவள் நான் திருமணம் செய்தேன். சத்தியை நான் கல்யாணம் செய்திருந்தனால எனக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்கப்பா.
ஆ யார் யாருங்க?
அழகாக ஒரு குழந்தை, ஆணை போல ஒரு குழந்தை இருக்கிறது.
ஆ
உண்மைதானப்பா?
சரி.
அழகாக இருப்பது யார்?
யாரு?
பழனிமலையிலே வாழ்ந்திருக்கூடிய அழகு முருகன்.
அட முருகன்.
உண்மைதான்.
ஆ
அதுவும் இல்லாமல் முந்தி பிறந்தவன் விநாயகன், யானை போல இருக்கிறான்னு சொன்னல்லவா, அதே விநாயகன்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
இப்படி ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்து இந்த கையில எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாங்கள் சந்தோஷமாக நாங்கள் இருக்கிறோம் அப்பா, சந்தோஷமாக இருக்கிறோம்.
அப்படிங்களா?
உண்மைதானப்பா?
சரி.
அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலே உமையவள் சக்தியை நான் சந்திக்க வேணும்.
ஆ ஆ
அதனால சீக்கிரமாக சென்று அந்த புறத்தில் சக்தி இருக்கிறார்.
ஆ ஆ
நான் அழைத்ததாக சீக்கிரமாக உமையவள் சக்தியை அழைத்துக் கொண்டு வாப்பா, சீக்கிரமாக அழைத்து வா.
ஆ அறிவியல் சபையோடு இந்த பிரகாரமாக சிவபெருமானானவர் தன் தேவியாகிய உமையோள் பார்வதி சக்தி அழைக்க பார்வதி தேவி சபை தருவார். மற்ற விஷயம் அவரால் அறிவிக்கும்.
கோயிலோ மறையூதையா.
பேர் என்னம்மா?
இளங்கா தம்பி முருகன்.
சரி.
இளங்கா தம்பி போலீஸ்
ஆ, சரி சரி.
இளங்கா தம்பி முருகன்.
முருகனுங்களா? தாயி பரமேஸ்வரி அங்காள பரமேஸ்வரி சாமி பிள்ளைமார் காவலில் மேல்மருவத்தூர் ஆண்டியம்மன் மாறாத்தன் முருகனுங்களா?
கருணேசன ஜெகதீசனே எமது கோபுரமோ மறையுதையா. பட்டி மாடே மேத்த கண்ணா. கருணேசன ஜெகதீசனே ஐயா மக்கள் கூற காந்தாமையா யாரெங்கே
ஆகட்டும்.
வருவாய் படி வேலவா. அமைதி.
யாரங்கே?
அம்மா
நந்தி.
ஈஸ்வரா வணக்கம்.
வணக்கம். ஆ, நல்லா இருக்கிறம்மா, குறைபாடு இல்லை.
நலம்தானே? எந்த ஒரு குறையும் இல்லை, ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆ ஆ வணக்கம்.
இருந்தாலும் சபைக்கு மனமார்ந்த வணக்கம். நாட்டுக்கு நாடு மகாநாடு.
ஆ
இதோ நமது சேலம் மாவட்டம் சூரமங்கலம் நமது ஆண்டிப்பட்டி கிராமம் என்று சொன்னாலே நம்மளை போல தெருக்கூத்தாடிகளுக்கெல்லாம் ஒரு தாய் வீடு போல.
ஆ ஆ தாய் வீடு.
அப்படியேப்பட்ட உள்ளூரை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் அனைவருமே சேர்ந்து கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று சொல்லுவார்கள்.
ஆ ஆ பழமொழி.
அந்த பழமொழிக்கேற்ப ஸ்ரீ மாரியம்மன் ஸ்ரீ காளியம்மனுடைய கோயிலை விற்பனம் செய்து கும்பாபிஷேகம் நடத்தி மண்டல பூஜைக்காக நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
யார் வச்சிருக்கிறாங்க நாடகம்?
ஆ, யார் நாடகம் வைத்தது யாரு?
யார் என்றால் இன்னும் ஆண்டிப்பட்டி மகாமாரியம்மன் கோயிலுடைய கும்பாபிஷேகம் முன்னிட்டு இன்னும் மாது அவர்களும் இன்னும் தங்கமணி அவர்களும் இந்த குடும்பத்தார் அனைவருமே சேர்ந்து இன்று நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பெரியோருடைய முன்னிலையிலே.
ஆமா, அப்படி நாடகத்தை நல்ல உள்ளங்களும் அவருடைய குடும்பமாகப்பட்டது ஆண் போன பக்கம் அரசுப்பட்டு வாழ்ந்து இன்னும் பெண் போன பக்கம் எல்லாம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று சிறப்போடு வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ வணக்கம்.
ஆமா,
இந்த தூங்குறவங்களுக்கு டபுள் வணக்கம்.
தூங்குறவங்களுக்கா?
ஆமாம்.
ஏப்பா கண்ணு முழிச்சு எல்லாம் உக்காந்துக்கிட்டு இப்போ விசு விசு விசுன்னு காற்று வேற அடிச்சிட்டு இருக்குது, பனியும் பெய்யுது, காற்று அடிக்குது, அதை பொ பொருட்படுத்தாம கஷ்டப்பட்டு கூத்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆ உக்காந்துக்கிட்டு.
அவங்களுக்கு ஒரு வணக்கம், தூங்குறவங்களுக்கு ரெண்டு வணக்கமா?
ஆ ஆமாம்.
ஏன், என்ன காரணம்?
அவங்க என்ன வேணும்னு தூங்குறாங்க.
ஆ,
மாரியாய் காளியை வேண்டுதலை வச்சிருக்கிறாங்க.
எப்படி வேண்டுதல் வச்சிருக்கிறாங்க மாரியாய் காளியாக்கி?
நாம் சாமியை எப்படி வேண்டுதல் வைக்கிறோம்?
நம்ம வந்து என்ன ஒரு ஆ ஆ
மாரியாயி நினச்சிக்காரி நடந்துட்டா ஆடு வெட்டுறேன், கோழி இறுக்கிறேன், பொங்க வைக்கிறேன், மாவிளக்கு இருக்கிறேன், அளவு குத்துறேன், அக்னி இருக்கிறேன், மா மாவிளக்கு இருக்கிறேன், இது மாதிரி வேண்டுதல் வைக்கிறேன்.
ஆ வேண்டுதல். ஆமா
ஆடு வெட்டுறேன், கோழி இருக்கிறேன், கூத்து வைக்கிறேன்னு வேண்டுறேன்.
ஆமா,
இதெல்லாம் வேண்டுதல் செலுத்தும் போது ஆயிரக்கணக்கில் காசு பணம் செலவாகும்.
செலவாவு.
ஆனால் அது தூங்குற வேண்டுதலை பாருங்க, பத்து பைசா செலவில்லை.
ஆமா, செலவில்லை. ஆ,
போன வருஷம் வேண்டுதல் வச்சது, அம்மா தாய் ஆண்டிப்பட்டி மாரியாயி காளியாயி, நான் நினச்ச காரியத்தை இந்த வருஷம் நிறைவேற்றிட்டேன்னா இந்த வருஷம் திருவிழா பெருவிழாவை கொண்டாடி மண்டல பூஜை முடிஞ்சு பெருவிழாவை கொண்டாடி எலிமேடு பொன்னுசாமி செட்டு கொண்டு வந்து உன் கோயிலில் உனக்குன்னு கூத்து வைப்பாங்க.
எப்படி? ஆ ஆ நிறைவேற்றிட்டா? ஆ ஆ ஆமாம்மா.
ஊர் மாது செட்டில் மாது குடும்பத்தார் கூத்து வைப்பாங்க.
ஆ கூத்து வைப்பாங்க. ஆ ஆ
அதுக்குள்ளே நான் நினச்ச காரியத்தை நிறைவேற்றிட்டேன்னா உனக்குன்னு கூத்து ஆடும்போது ஆடுற இடத்துல கூத்தே பார்க்காம படுத்து தூங்கி போடுறேன்
ஆ ஆ ஆ ஆ சாமி.
அப்படின்னு வேண்டுதலை வச்சு அவங்க கோரிக்கையை அந்த மகமாய் நிறைவேற்றிட்டா.
ஆ ஆ நிறைவேற்றிட்டு இருக்கிறாங்க.
அதனால் வேண்டுதலை செலுத்துறாங்க.
ஓ, அவங்க தான் அப்படி.
ரெண்டு ஒருத்தர் மாரியாயி என் சக்திக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் படுத்துக்கிட்டே தூங்கலனா கூட உக்காந்துக்கிட்டாவது இப்படி பேய் ஆடுற மாதிரி தூங்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க.
ஆ ஆ முடிஞ்ச அளவு தூங்கலால.
அவங்களுக்கு ஒரு வணக்கம்.
அப்ப தூங்குறவங்க வேண்டுதல் வச்சவங்க, பேய் ஆடுற மாதிரி தூங்குறவங்க அவங்களும் வேண்டுதல் வச்சவங்க, எல்லாம் வேண்டுதல் வச்சவங்க தான்.
ஆ ஆமாம், இல்லைன்னா காலையில் சண்டைக்கே வந்துடுவாங்கம்மா.
என்னன்னு சண்டைக்கு வருவாங்க?
ஏன்டா கோமாளி எல்லாத்துக்கும் வணக்கம் வச்சு எங்களுக்கு வைக்கல?
அட தூங்கிட்டு இருந்தனே எனக்கு ஏன் வணக்கம் வைக்கலம்பாங்க.
ஆ, இல்லை உள்ளூரில் அந்த பொருளாக இப்போ நமக்கு எதுக்கு?
அட ஓ, அப்படியா அப்படியா, சரி பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ, பாரு வேண்டுதலை போய் செலுத்திக்கிட்டு இருக்குது. அதான்
பாவம் கஷ்டப்பட்டு உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க அந்தம்மா. அதனால இருந்தாலும் இந்த சீரான ஜீவனையும் தெய்வீகமான திருச்சமைத்து சதுர்கூட்டி நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ சரி. ஆ உண்மை.
அப்படி நாடகம் வைத்த நல்ல உலகங்களுக்கு இதோ நமது மீண்டும் நமது திருச்செங்கோடு எருமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ வணக்கம்.
அது மட்டும் இல்லாம வேதம் வேதமிட்டு வந்தவுடனே கேட்டு கொடுப்பது மனித குணமா, கேட்காமலே கொடுப்பது தெய்வ குணமா.
ஆ ஆ மனித குணம், தெய்வ குணம்.
அப்படியேப்பட்ட மதிப்பும் மரியாதைக்குரிய ஐயாவாகிய இளங்கோ அவருடைய தம்பியாகப்பட்ட முருகன் முருகன் ஐயா அவர்கள் தன் சொத்திலிருந்து ரூபாய் இருபது ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ சரி.
அவர்கள் குடும்பமாகப்பட்டது நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று கெண்டாது கெண்டமாகதாலும் மண்டால் படிக்கு இன்னும் சமயபுரத்து மாரியம்மனுடைய கிருபையாலும் இன்னும் ஓம் சக்தி பராசக்தி கிருபையாலும் குடும்பமாகப்பட்டது கூட்டம் குறையாமல் கொண்ட பூ வாடாமல் எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் படிக்கு குடும்பம் நீடூழியாக வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆ
ராமோஜெயம்.
நன்றி, வணக்கம்
இருந்தாலும் நந்தீஸ்வரா நலம்தானே?
சாமி. நல்லா இருக்கிறம்மா, எந்த குறையும் இல்லை.
உனக்கு ஏதாவது குறை இருக்குதாப்பா? நலம் இருக்கிற பொண்டாட்டி பிள்ளைங்க
ஆ ஆ சோத்துக்கிறதா சுகமாக இருப்போம்.
சோத்துக்கு இருந்தா சுகமா இருப்போம்.
ஆ
மிருதங்கம் சோத்துக்கு இருந்தா சுகமா இருப்போம் அப்படிங்கிறது சொல்றானே, சாப்பாடு இல்லைன்னா என்னடா பண்றது?
சோத்துக்கெல்லாம் சுருங்கி சாக வேண்டியதுதான்.
ஓ அப்படியா, சரி சரி பரவாயில்ல. இருந்தாலும் பிழைத்து போ, அப்படியெல்லாம் கவலைப்படாதப்பா.
ஆ சரி. ஆ
இந்த தெய்வத்தினுடைய அரு அருள் இருந்தால் நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது.
ஆ சரி.
செல்வ செழிப்போடு இருப்பேன்.
அப்படியா?
ஆமா, என்னோட என்னுடைய அருள் இருந்தால் சிறப்பாக வாழ்ந்திருப்பேன்.
உங்கள் அருள். ஆ
என்ன தாய் பேர் என்னம்மா? பரவாயில்ல சொல்லுங்க. இரு இருங்க இருங்க இருங்க. சக்தி ஆதி பராசக்தி பராசியா இருங்க.
ஆ
ஆ சரி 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 சரி.
ஆ ஆ
என்ன பேரே வேண்டாம் என்று சொல்லி தாய் மகாலட்சுமி இருபது ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கிறார்கள்.
ஆ சரி.
அவர்கள் குடும்பமாகப்பட்டது ஆள் போல் தள்ளித்து அல் அருவு போல் வேலுன்றி இன்றும் எள்ளுக்காய் முள்ளு முறையாமல் பாலாறு செல்வமாக கிருபையாலே சீ சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ சரி.
ஆமா, அதனாலே இன்று வைத்திருக்கிற நாள் உனக்கு என்னவென்று தெரியுமா?
ஆ
என்ன அதாவது சிவபுராணத்திலே ஒரு பாகமாகிய அங்காளம்மன் பிறப்பு, பெரியாண்டிச்சவன் பிறப்பு, தூர்வாசவர் கருவபங்கம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ சரி சரி.
இந்த நாடகத்திலே நான் வந்திருக்கும் பொழுது நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரிகிறது?
ஆ ஆ ஆ அம்மா, எனக்கு தெரியுதை விட பார்க்கக்கூடிய சபைக்கு எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி சொன்னால் பரவாயில்ல.
ம்
பார்க்கக்கூடிய சபைக்கு தெரியுற மாதிரி சொல்லுங்க.
சரி, நான் யார், என்னுடைய பெயர் என்ன, ஒவ்வொன்றாக வருவந்தமாக சொல்றேன், கவனத்தோடு கேட்க வேண்டும்.
ஆ ஆ ஆகட்டும்.
வா சொல்றேன்.